திருமணமான கொஞ்ச நாள்லே நம்மளுடைய கேரக்டருக்கு இவங்க செட் ஆவாங்களா அப்படின்னு பொண்ணை பத்தி பையனுக்கும் பையனை பத்தி பொண்ணுக்கும் தெரிஞ்சிடும். அப்படி ஒருத்தர் ஒருத்தர் புரியுற ஸ்டேஜ்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள வர ஆரம்பிக்கும். லைஃப் லாங் சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களா பிரிஞ்சுட்டாங்கன்னா சேர்த்து வைக்க ட்ரை பண்ணாதீங்க. கொஞ்ச நாள் போனா சரியாயிடும், குழந்தை பிறந்தா சரியாயிடும், குழந்தை வளர்ந்தா சரியாயிடும். குழந்தைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் பசங்க தலைக்கு மேல ஆயிடுச்சுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி வாழு. மனைவி சரியில்லைன்னா இன்னைக்கு திருந்திடுவா, நாளைக்கு திருந்திடுவா, அட்ஜஸ்ட் பண்ணி வாழுன்னு சொல்ல வேண்டியது. பையன் சரியில்லைன்னா கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், அட்ஜஸ்ட் பண்ணி வாழுன்னு சொல்ல வேண்டியது. வாழு வாழுன்னு சொல்லி அவங்கள வாழ வைப்பீங்க, ஆனா சந்தோஷமா வாழ வைப்பீங்களா? இல்ல. அவங்க கேரக்டருக்கு செட் ஆகாதுன்னு தெரிஞ்சு அப்பவே ஆரம்பத்திலே பிரிச்சு வச்சிருந்தீங்கன்னா ரெண்டு பேருடைய லைஃபும் சந்தோஷமா இருந்திருக்கும். அவங்க கேரக்டருக்கு செட் ஆகுற வேற ஒரு லைஃப் பார்ட்னர் தேர்ந்தெடுத்திருப்பாங்க இல்லையா? சிங்கிளா கூட சந்தோஷமா இருந்திருப்பாங்க. இப்போ ரெண்டு பேரையும் கஷ்டப்படுத்தி, அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களையும் கஷ்டப்படுத்தி, இப்போ லாஸ்ட் வரைக்கும் நீங்க அவங்களுக்கான வாழ்க்கையே நீங்க வாழவில்லை. உங்களுக்காகவும் சொந்த பந்தத்துக்காகவும் அப்பா அம்மாவுக்காகவும் குழந்தைகளுக்காகவுமே அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டாங்க. இப்போ வரைக்கும் அவங்களுக்கான வாழ்க்கை அங்க கேள்விக்குறியாதான் இருக்கு. இதே மாதிரி வாழ்க்கையை எத்தனை பேர் வாழ்ந்திருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க.